ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார், நான் அவர் பேச்சை கேட்கிறேன். ஆசிரியராக இருக்கக்கூடிய எனக்கும் அவருடைய பேச்சுக்கும் பணிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று என்னால் விலகிவிட முடியும். ஆனா ரொம்ப ஆழமா பண்ணனா என்னால இன்டர் கனெக்ட் பண்ண முடியும். அதை எந்த சொல்லையும் யார் ஒருவர் இன்டர் கனெக்ட் பண்ணிக்கிறாங்களோ அவர்கள் அந்த துறையில் ஜெயிக்கிறார்கள். நீங்க புத்தருடைய ஒரு மந்திரம் கேட்டிருக்கீங்களா? புத்த மதத்தினுடைய மந்திரம் எப்பவுமே அந்த சாதுஸ், அந்த மாங்க் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. புத்தம், அப்புறம் தம்மம் சரணம், ரெண்டாவது சங்கம் சரணம் கச்சாமி, மூணாவது தர்மம் சரணம் கச்சாமி. மூணு பெற்றோர்கள் தான் சொல்லுகிறீர்கள், பிள்ளைகளுக்கு தெரியல பாருங்க, இல்ல தெரிந்தும் சொல்லாமல் இருக்கிறார்கள். இதுல ஒரு ரகசியம் அடங்கி இருக்கு. நான் இதை உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறேன். உங்களுடைய 20-25 வருட அனுபவத்திற்கு பிறகு வேண்டுமானாலும் இதை நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். புத்தம் சரணம் கச்சாமி என்ன அர்த்தம்னா, ஒரு துறைக்குள் நீங்கள் போகிறீர்கள் என்றால் ஒரு தனி மனிதனுடைய ஏதோ ஒரு அழைப்பின் பேரில் தான் அந்த துறைக்குள் போயிருப்பீர்கள், இல்லைன்னா ஏதோ ஒரு இன்ஃபுளுன்ஸ்ல தான் போயிருப்பீங்க. அதனால் அந்த குருவிற்கும் யார் உங்களை இந்த துறைக்கு அழைத்து சென்றார்களோ அவர்களுக்கும் சரணம். புத்தம் சரணம் கச்சாமி. சரி, புத்தம் சரணத்தோடயே இருந்துடலாமா? இல்லையா. புத்தர் எங்கே கூட்டிட்டு போனாரோ அந்த சங்கம் சரணம் கச்சாமி, அந்த சங்கத்தோட நிக்கணுமா, அந்த இன்ஸ்டிடியூஷனோட நிக்கணுமா? சரி, இன்ஸ்டிடியூஷனோடய நின்னுடலாமா? இன்ஸ்டிடியூஷன் மாற வேண்டாமா? தாமோதரன் சொன்ன மாதிரி மாறலாம். தனி மனிதனை புத்தனை விட்டு சங்கத்தை விட்டாலும் அந்த புத்தனும் சங்கமும் போதித்த கொள்கையை விட்டு ஒரு நாளும் மாறக்கூடாது என்பதற்காக தம்மம் சரணம் கச்சாமி என்று சொல்கிறார்கள்னு அவர் சொன்னாருங்க. தனி மனிதனும் இன்ஸ்டிடியூஷனும் முக்கியம் இல்லை, மிக முக்கியம் நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கைதான். மனித சேவை என்கின்ற இந்த கொள்கையிலே நம்மை நாமே மிக ஆழமாக இணைத்துக் கொண்டிருத்தல். பணம் எல்லாரும் சம்பாதிக்கலாங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது இந்த உலகத்துல. வேலை செஞ்சா பணம் கிடைக்கும். ஆனால் எவ்வளவு என்பதுதான் வேதாத்ரி மகரிஷி சொல்கிறார். நீ 5 கோடி சம்பாதிக்கிறியா, சம்பாதிச்சுக்க, ஆனா சாவரத்துக்குள்ள அதை சமூகத்துக்கு திருப்பி கொடுத்துட்டு போயிடு, அதே மாதிரி சம்பாதிச்சினார். கஷ்டங்க. 1 கோடி சம்பாதித்து விட்டு நம்முடைய குடும்பத்திற்காக செலவு செய்து கொண்டாலும் பிறகு மறுபடியும் அந்த கோடியை சம்பாதித்து திருப்பி கொடுக்கணுமா சமூகத்துக்கு? சமூகத்திற்கு என்று நமக்கு ஒரு மிக முக்கியமான பணி இருக்கிறது. அந்த பணியை எடுத்துக்கொள்வதற்காக நீங்க வந்திருக்கிறீங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், போராடு, வாழ்க்கையில் போராடு. சுடும் வரைக்கும் தான் நெருப்பு, சுற்றும் வரைக்கும் தான் பூமி, போராடும் வரைக்கும் தான் மனிதன். போராடு போராடுன்னு பேசிட்டு இருந்தேங்க. ஒரே ஒரு சின்ன விஷயத்தை கத்துக்கிட்டேன், அதுல இருந்து கொஞ்சம் நிதானம் வந்துருச்சு. சொற்களில் நிதானம் வந்துருச்சு. சொற்கள், வார்த்தைகள், அறிவு வருகின்ற பொழுது வாழ்க்கையில் சில நிதானங்கள் வருகின்றன, நடுக்கங்கள் தீர்கின்றன. அந்த நிதானமான ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒரு பாம்பு ஒண்ணு இருந்துச்சான். அந்த பாம்பு ஒரு சமையலறைக்குள்ள நுழைஞ்சிருச்சு. அப்படியே நுழையும் பொழுது அங்க ஒரு கத்தி வச்சிருந்துதான்.
கத்தியில பட்டுருச்சு, உடம்பு கிழிஞ்சிருச்சு. கோபத்துல திரும்பி கத்திய முறைச்சிருக்கு பாம்பு. அந்த நேரம் பார்த்து ஜன்னல் பக்கமா மேகம் விலகி சூரியன் வந்துருச்சு. சூரியனுடைய ரிஃப்ளெக்ஷன் கத்தியில தெரியுது. என்னையா அறுத்தேன்னு சொல்லிட்டு அது முறைக்குது. அந்த ரிஃப்ளெக்ஷன் தெரிஞ்ச உடனே வெளிச்சம் வேற காட்டுறியான்னு போய் ஒரு கொத்து கொத்துச்சு, வாய் கிழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா கேட்டா வாய வேற கிழிக்கிறியான்னு கட்டி புரண்டுச்சு, துண்டு துண்டா போயிடுச்சுன்னு ஒரு கதை, ஜென் கதை. நீ போராடலாம், யாரோடு என்பதிலே தெளிவு இருக்க வேண்டும். யாரோடு நாம் போராட போகிறோம், எந்த சூழ்நிலையோடு போராட போகிறோம். எனக்கு இந்த ரெண்டு டவுட் இருக்குங்க. இந்த பாம்பு இருக்குல்ல, பறவை வச்சு இப்படி ஒரு பாம்பு இருக்குல்ல, அந்த ஐகானுக்கு என்னங்க பொருள்? கருடனும் பாம்பும் ஏன் ரெண்டுத்தையும் அப்படி வச்சீங்க? சரி, உங்களுக்கு இல்லை இந்த கேள்வி, அவர் சொல்லி விட்டுருவாரு. அப்புறம் இன்னொன்னு பார்த்திருக்கேன், ஒரு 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 கிளாஸ், அதுல பாம்பு சுத்தி ஒரு விஷம் உள்ள போயிருக்கும். சவுதி அரேபியா அந்த மாதிரியான ஈஸ்ட் கண்ட்ரிஸ் எல்லாத்துலயும் வந்து மருந்து கிடைக்காதுதான் ஐகான். அது ஏன்? நீங்க எழுதுறீங்கல்ல பிரிஸ்கிரிப்ஷன், அதுல கடைசியா இப்படி ஆர் போட்டு ஒரு எக்ஸ் போட்டிருப்பீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு இதெல்லாம் தெரியாது, டீச்சர்ன்றதால கேள்வி கேட்டேன். சார் சொன்னார்ல, don't assure cure. எல்லாம் முடிச்சிட்டு அடுத்தது வந்து கிரேக்க மொழியா அது, அடுத்தது வந்து இயற்கை இடத்துல விட்டுறது தான் அது ஆர்எக்ஸ் அப்படின்னு சொல்லி நான் ஒரு மருத்துவர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். எல்லாரும் கூகுள் பண்ணி பார்க்குறாங்க, என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னு. என் கிளாஸ்ல தான் இந்த தொல்லைன்னு சொன்னா இல்ல, எல்லாருக்கிட்டையும் அந்த பழக்கம் வந்துருச்சு. உடனே கூகுள். எனக்கு ஒரு விஷயம் தெரியலங்க, கூகுள் எல்லாமே மேல இருக்கிறவன் பார்த்துப்பாங்கிற மாதிரி எல்லாமே அவன் சொல்றது சரியா? அப்ப இந்த மனிதர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் சில எதிர்கேள்விகளை கேட்டுக்கொண்டே போங்க. Why, why not, ஏன் இப்படி இருக்கிறது? உங்களுடைய மருத்துவத்தினுடைய ஆகப்பெரிய உன்னதமான ஒருத்தன் இருந்திருக்கான், அவனால் தான் நீங்களும் நானும் இங்க நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு குரூப் வேலை செஞ்சிருக்குங்க, தன்னலம் கருதாமல் வேலை செஞ்சிருக்கு. இந்த உலகத்திலேயே இயற்கை அளித்திருக்கக்கூடிய ஆகப்பெரிய மருத்துவ கொடை என்ன தெரியுமா? இந்த உலகத்துல 700 கோடி மக்கள் இருக்கிறாங்களா? 700 கோடி மக்கள்லயும் அனாட்டமிங்கிறது ஒண்ணுதான் எல்லாருக்கும். ஒரு நரம்பு இங்க இருக்கணும்னா அந்த நரம்பு 700 கோடி பேருக்கும் அங்கதான் இருக்கும். அதான் மருத்துவத்தினுடைய உயிர். அதை கண்டுபிடிச்சானே ஒருத்தன். எவ்வளோ நீங்க என்ன வேணாலும் மெடிசன் மாத்திக்கோங்க, அனாட்டமி புக் மட்டும் மாறவே மாறாது. ஒரே புக்கு தான், எத்தனை காலம் போனாலும் அந்த புக்கை மட்டும் தான் படிக்கணும். நான் அந்த வரலாறை படித்தேன். எப்படி அவர்கள் அனாட்டமியை கண்டுபிடிச்சார்கள்னா, பிணங்களை தேடி போய் அந்த அனாட்டமியை கண்டுபிடிச்சிருக்காங்க. சுடுகாடு சுடுகாடுக்கா போயிருக்காங்க. இடுகாட்டில் இருந்து பிணங்களை தோண்டி எடுத்து இருட்டிலே அந்த விளக்கை வைத்துக் கொண்டு சர்ஜரி பண்ணி அவங்க கண்டுபிடிச்சாங்க. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு மிகப்பெரிய வழியை அமைத்து தந்திருக்கிறார்கள் என்றால் அதில் இருந்து ஆரம்பிக்கக்கூடிய நாம் எந்த எல்லைகளை தொடணும்? எனக்கு தெரிஞ்சு நான் வலி ரொம்ப எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. இந்த அனிஸ்தீசியான்னு ஒருத்தன் கண்டுபிடிச்சானே கடவுளே, அவனுக்கு அந்த மாதிரி ஆட்களுக்கு தாங்க கோயில் கட்டி கும்பிடணும். இவ்வளோ பெரிய விஷயங்க அதெல்லாம். நான் யோசித்து பார்க்கிறேன், என்னுடைய சிந்தனை எல்லைகளை கடந்து நிற்கக்கூடிய அறிவியல் விஷயங்களை நம்முடைய மூத்தோர் நமக்கு தந்திருக்கிறார்கள். Gratitude, have gratitude, it's a magical powder. Have gratitude. அந்த கிராட்டிடியூட்டோட நீங்க உங்களுடைய விஷயங்களை முன்னால வைங்க. எனக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றுவதால் நான் சொல்லுகிறேன். எனக்கு குருமார்கள் ரொம்ப பிடிக்கும். ரெட்டி சார் இப்படி சாஃப்டா அப்படியே பேசிட்டு போயிட்டார். 60 வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி சொல்லிட்டு போயிட்டார். ஒரு கேன்சர் பேஷண்ட்டை ஃபோர்த் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒருத்தனை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு இப்படி சொன்னார் பாருங்களேன். ஒரு வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கான மந்திர சொல்ல அப்படி போட்டு போயிட்டார். உன்னுடைய நோய்க்கு சர்ஜரி தேவை கிடையாதுப்பா, மெடிசன் போதுமானது. எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். பல நேரங்களில் இருக்கிறதையும் பேனிக் ஆகி அதை என்கேஷ் பண்ணாதீங்கன்னு சொல்லும் போது எனக்கு அவர் சொன்னது பெருசா தெரியலங்க. சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சார் மனுஷன். அந்த சிரிப்பு தான் என்ன அப்படின்னு நலுக்குன்னு பிடிச்சது. Don't encash. அடுத்தவர்களுடைய வலியை என்கேஷ் பண்ணணும்னு யோசிக்காதீர்கள், அதை தீர்த்து வைப்பதற்காக. நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, நீங்க எந்த நிறுவனத்துக்காக வேலை செஞ்சுக்கோங்க. நேற்று தான் படித்தேன், இன்று புதிதாய் பிறந்தோம்னு ஓஷோனுடைய ஒரு புத்தகம். அதுல ஒரு விஷயத்த சொல்றான். ஆஸ் அ டாக்டர்ஸ் உங்களுக்கு புரிகிறதா என்று பாருங்கள். ஜென்னுக்கும் புத்த மதத்துக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா? ஜென்னுக்கும் புத்த மதத்துக்கும் தொடர்பு இல்லை. தாந்திரீகத்திற்கும் சைவத்திற்கும் தொடர்பு இல்லை. சூஃபிசத்துக்கும் இஸ்லாத்துக்கும் தொடர்பு இல்லை. ஹசனிசத்துக்கும் யூத மதத்திற்கும் தொடர்பு இல்லை. என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அதெல்லாம் அந்த மதத்தோட தானே கனெக்டட். கிறிஸ்துமஸ் என்கின்ற விஞ்ஞானி, மிகப்பெரிய மெஞ்ஞானி சொன்னதாக ஓஷோ பதிவு செய்கிறார். புத்த மதத்திற்கும் ஜென்னுக்கும் தொடர்பில்லை, ஆனால் புத்தனுக்கும் ஜென்னுக்கும் தொடர்புண்டு. தாந்திரீகத்திற்கும் சைவத்திற்கும் தொடர்பில்லை, சிவனுக்கும் தாந்திரிகத்திற்கும் தொடர்புண்டு. இஸ்லாத்திற்கும் சூஃபிசத்திற்கும் தொடர்பில்லை, முகம்மதுவுக்கும் சூஃபிசத்திற்கும் தொடர்புண்டு. நீங்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மெடிக்கலினுடைய சூழல் எதுவாக இருந்தாலும், அந்த நிறுவனங்களுடைய சூழல் எதுவாக இருந்தாலும், இண்டிவிஜுவலா நீங்க ஒரு விஷயத்தை, கொள்கையை கையில் எடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் அந்த அறத்திற்கும் தான் தொடர்பே தவிர அறமற்று இயங்கக்கூடிய நிறுவனங்களிடமிருந்து நீங்கள் விலகி நில்லுங்கள். உங்களுடைய அந்த விலகி நின்று நீங்கள் செய்யக்கூடிய அந்த பெரும் சேவைதான் இந்த மனித குலத்திற்கான மிகப்பெரிய சேவையாக இருக்க முடியும். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய கேட்டிருப்பீங்க, நினைவுபடுத்துகிறேன். கொஞ்சம் உட்காருங்களா சார்? நீங்க கொஞ்சம் உட்காருங்களா? இவ்வளவு செலவு பண்ணி கூப்பிட்டு அவங்க நீங்களே டிஸ்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா எப்படி?
எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே மிகப்பெரிய பாவம் எது என்றால் ஒருவனுடைய கவனத்தை திருப்புவதுதான். ஆமாங்க, எல்லாரும் வைத்தால வைத்தால அடிச்சுட்டு ஒரு விஷயத்தை பத்தி கத்திட்டு இருக்கும்போது ஒருத்தர் சும்மா வந்து அப்படி ஒரு கொளுத்தி போட்டு போயிருவார். எல்லாரும் அதை பத்தி திரும்பி பார்த்துட்டு இருப்போம். நான் இப்படி பேசி கத்திட்டே இருப்பேங்க. மேல இருந்து வந்து நட்ராஜ் காதல கணி சார் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாருமே அவங்கள பார்ப்போம். சத்தியமா அவர் அவருக்கு என்ன சொன்னாருங்கிறத நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சிக்கவே போறதில்ல. ஆனா நம்ம கவனமெல்லாம் அங்கதான் இருக்கும். இப்ப நான் முக்கியமான ஒரு சொல்ல கருத்து பேசி முடிச்சுட்டேன். ரெட்டி சார் அப்பதான் எந்திரிச்சார். எல்லாரும் ரெட்டி சாரை தான் பார்த்தோம். எழுந்திரிச்சு கணேஷ் சார் வந்தார், அதைத்தான் பார்த்தோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டீச்சரா இருக்கிற 20 வருஷமா நான் என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை. ஏன்னா நாங்க ஃபெயில் ஆக விடுறது இல்லை, அதுங்க தயாரா தான் இருக்கும். இந்த கவனச்சிதறல் இருக்கின்ற பொழுதுதான் ஒன்னும் இல்லை, நீங்க ஒரு விஷயத்தை முடிவு செய்யறதுக்கு அப்படி வந்து நிற்கும் பொழுது உங்களுக்கு கவனச்சிதறல் வந்தா என்ன ஆகும்? ஒண்ணு சொல்றேன், நீங்க கவனச்சிதறல் பண்ணீங்கன்னா ஒரு உயிர் தான் போகும். டீச்சர் எல்லாம் கவனச்சிதறல் பண்ணீங்கன்னா ஒட்டு மொத்தமா போகும். அதனால டீச்சர்ஸ் are more important. நான் இப்போ வெளிப்படையாவே சொல்றேனே, டாக்டரா டீச்சரான்னு கேட்டா உண்மையா நான் சொல்றேங்க, ரெட்டி சார் டாக்டர் இருக்கார், டாக்டர். ஆனா அதுக்கு மேல அவர் ஒரு ப்ரொஃபசர்ல. எது சூப்பர்னு சொல்றேன் பாருங்க. அவர் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ்ல சம்பளமே வாங்காம டீச்சரா இருக்காரு. ஆனா அவருக்குன்னு ஒரு பிராக்டிஸ் இருக்கு, சரியா? இதுல எதுல அவர் சூப்பர்னு கேட்டா டீச்சர்ல தாங்க அவர் சூப்பர். அவர் மத்ததெல்லாம் வந்து அவருடைய எக்ஸ்ட்ராடினரியான விஷயம், அதெல்லாம் விடுங்க. ஏன் தெரியுமா, ஒரு ஸ்டூடெண்ட்டை இப்போ நடராஜன் சார்னா வச்சுக்கோங்களேன், அவருடைய ஸ்டூடெண்டா இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன சொல்வார் அவர்? My student mister Natraj இப்போ வந்து எம்எல்ஏவா இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இதுவே பிராக்டிஸ் பண்றாருல, அங்க வந்துட்டு போறவரா நட்ராஜ் சார் இருந்தாருன்னா சொல்ல முடியுமா, இவர் என் பேஷண்ட்டு, இன்னைக்கு இவர் எம்எல்ஏவா இருக்கிறாரு? டாக்டரை விட டீச்சிங் ப்ரொஃபஷன் வந்து அவர் டீச்சரா இருக்கிறதுனால தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்குது. தாமோதரன் சாரும் is a teacher. Teacher is more than everybody. Teach பண்றாங்க, நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அதனால் கற்றுக் கொடுக்கின்றவர்களுடைய உதடுகளில் இருந்து நீங்கள் சரியாக சில விஷயங்களை உள்வாங்கிக் கொண்டால் உங்கள் விரல்களில் கடவுள் வேலை செய்வார்.